கடந்த பத்து நாட்களுக்கு முன்னாடி அதாவது கட்டுமான பொருட்கள் இல்லாம பாத்தீங்கன்னா ஆஹ், கருவறை கட்டக்கூடிய இந்த பணி வந்து தடைப்பட்டு நின்னதுங்க. இப்போ ஒரு பத்து நாள் தான் இருக்கும், ஒரு ஒரு வார காலம் தான் இந்த கருவறையை கட்டக்கூடிய பணி ஆரம்பிக்கப்பட்டு ஆஹ், எந்த அளவு வந்து கருவறை ஏற்றப்பட்டிருக்குன்னு பாருங்க. அந்த பக்கம் வந்து குறிப்பா ஐயனாருடைய அந்த கருவறை வந்து ஒரு எழுபது எண்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு. ஐயாவுடைய கருவறை பணி வந்து ஒரு ஒரு அறுபது சதவீதம் வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். ஆஹ் நிறைய பேர் வந்து நேர்ல வந்து உதவி பண்ணியிருக்கீங்க. அதாவது கோவிலுக்கே நேரா வந்து ஆஹ் நிறைய கட்டுமான பொருட்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் எப்படின்னா நமக்கு உதவி செய்து ஆஹ் இந்த கட்டுமான பொருட்கள் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோம். இன்னும் இந்த கோவிலுக்கு உதவிகள் தேவைப்படுகிறது. முடிந்தா அதை அஹ், நீங்க எப்படி இப்போ பண்ணீங்களோ, பண உதவியாகவோ பொருள் உதவியாகவோ எப்படி பண்றீங்களோ அதே மாதிரி நீங்க நிச்சயம் வழங்கலாங்க. ஆஹ் இன்னும் திருப்பணிகள் இருக்குது. நிறைய பேர் எங்ககிட்ட கேட்கறது ஆஹ் செங்கல் நிறைய கே கொடுக்குறேன்றாங்க. செங்கலை விட இங்க வந்து இந்த நம்ம அஹ், கம்பி அந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுதுங்க. அது யாராவது அன்பு பெருமக்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உதவியா இருக்கும். ஆஹ் நான் நி- இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து ஆஹ் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ராஜபாளையம் செல்லும் சாலையில மஞ்சம்மாள் பாலிடெக்னிக்குள்ள பார்த்தீங்கன்னா தோப்பூர் பண்ணை அப்படின்ற கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல தான் இந்த சொக்கநாதர் சிவாலயம் இருக்குது. ஒரு பழமையான திருமேனியை மீட்டெடுத்து இன்னைக்கு இவ்வளவு ஒரு மிகப்பெரிய கோவில் கட்டிக்கிட்டு இருக்கோம். முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க.